அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசினியர்களுக்கு ஏன் எதற்கு என தெரியாமல் கஷ்டத்தின் பிடியில் சிக்கி தவித்துக் கொண்டிருக்கும் ரிஷபராசினியர்களுக்கு அடுத்த 25 நாட்களில் மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது. அந்த வகையில ரிஷபராசினியர்களுக்கு சுக்கிர பகவானுடைய இந்த பெயர்ச்சியின் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு 12இல் சுக்கிரன், 2ஆம் இடத்தில் புதன், அவரோடு தனக்காரகன் குரு, குருவினுடைய பார்வை தொழில் ஸ்தானத்தில் விழுகிறதுங்க. அது மட்டும் இல்லாம இத்தருணங்கள்ல பல கிரகங்கள் சாதகமாகவே இருப்பதால் எதிர்பாராத பல முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. குறிப்பா பொருளாதாரத்தில் பிரச்சனை என்பது ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லைங்க. சேமிப்பதற்கான வழி உண்டு. சிலருக்கு இடமாற்றமும் வீடு மாற்றமும் அமைய இருக்கு. அதே போல ரிஷபராசினியர்களை பொறுத்தவரைக்கும் குருவோடு புதன் இணைந்திருக்கிறார். பிள்ளைகளுக்கு வேலை கிடைக்கும் அமைப்பு உண்டுங்க. அதே போல் தாய் வழி சொந்தங்கள் உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. அரசு வேலைக்கு முயற்சி செய்பவர்களுக்கு வெற்றி பெற வாய்ப்புகள் அதிகங்க. கலைஞர்களுக்கு வாய்ப்புகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இத்தருணம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. அதே போல் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்தில் சூரியன் இருப்பதால் அடிக்கடி மனக்கவலையும் குழப்பமும் ஏற்படுங்க. மகிழ்ச்சியை மட்டுப்படுத்தப்படும். வெளிநாட்டு முயற்சிகள்ல தடங்களும் தாமதங்களும் ஏற்படலாங்க. உங்களுடைய ராசிக்கு 7ஆம் அதிபதி செவ்வாய் கேதுவுடன் சேர்ந்திருப்பதால் கணவன் மனைவி உறவுகளில் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து நடந்து கொள்வது தேவையில்லாத வீண் பிரச்சனைகள் ஏற்படாமல் இருக்க உதவியாக இருக்குங்க. இப்படி இருக்கும்போது உங்களுக்கு அதாவது கணவன் மனைவிக்குள் அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்கும். தாயினுடைய உடல் நிலையில அதிக கவனம் தேவை. சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது மிகவும் நல்லதுங்க. அதே போல் சொத்துக்கள்ல வில்லங்கம் இல்லாமல் பார்த்து கொள்ளுங்க. வாங்கும் போதும் விற்கும் போதும் கவனமாக இருப்பது அவசியம் என்பது கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. ரிஷபராசினியர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது மாற்றுத்திறனாளிகளுக்கு இயன்ற உதவி செய்யுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது.